அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
மனிதர்களுக்கு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிக்கல் என்ன தெரியுங்களா? மனிதர்களுக்கு தங்களுடைய ட்ரெஸ்ஸை வீட்டில் எங்கே வைக்கணும்னு தெரியும். பீரோவில் வைக்கணுமா, அலமாரியில் வைக்கணுமா தெரியும். தங்களுடைய பணத்தை எங்கே வைக்கணும், பேங்க்கில் வைக்கணுமா, பீரோவில் வைக்கணுமா, எங்கே வைக்கணும், யார்ட்டையாவது வட்டி கொடுக்கணுமா, நண்பர்கிட்ட கொடுத்து வைக்கணுமா தெரியும். அதே மாதிரி நம்ம வெளியூர் போகிறோம், வெளியூர் போகும்போது நம்ம வீட்டு சாவியை யார்கிட்ட கொடுக்கணும், பக்கத்து வீட்டில் எங்கேயாச்சும் கொடுத்துட்டு போகலாமா, சொந்தக்காரங்கிட்ட கொடுத்துட்டு போகலாமா தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகுது, பசங்க ஸ்கூல் லீவ் அன்னைக்கு வீட்டில் இருக்காங்க, அவங்கள எங்கே கொண்டு போய் வச்சுருக்கலாம் அப்படிங்கிறது தெரியும். இப்படி மனிதர்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் மனிதர்களுக்கு மிக சவாலாக இருக்கிற விஷயம் என்னென்னா, இந்த மனசை கொண்டு போய் எங்கே வைக்கிறது? உங்ககிட்ட இருக்கிற பொருளெல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் நகைகளெல்லாம் லாக்கரில் கொண்டு போய் வைக்கணுமா தெரியும். உங்கள் லேண்டு டாக்குமெண்ட் எல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கணும், பாதுகாப்பாக எங்கே வைக்கணும் தெரியும். இந்த மனசை கொண்டு போய் எங்கே வைக்கிறது, அது மட்டும்தான் மனிதர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. இந்த மனதை கொண்டு போய் ஒவ் ஒவ்வொரு இடத்துல வைக்கிறதையும் ஒவ்வொரு குருமார்களும் சொல்கிறாங்க. இப்போ குண்டலினி பயிற்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனதை மூலாதாரத்தில் கொண்டு போய் வைக்கணும், அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானத்தில் வைக்கணும், அதுக்கப்புறம் மணிபூரத்தில் வைக்கணும், அதுக்கப்புறம் அநாகத்தில் வைக்கணும், விசுக்தியில் வைக்கணும், அங்கேயும் வைக்கணும். இது படிப்படியாக உங்கள் மனதை வைத்து பழக்குவது. இப்போ இருக்கிற இந்த திடீர் குருமார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்த உடனே உங்கள் மைண்டை கொண்டு போய் ஆக்ஞாவில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் அந்த பகுதி ஸ்டக் ஆகிடும், ஸ்தம்பிச்சிடும். இதுதான் நடக்கிறது. குண்டலினியை எடுத்த உடனேயே குண்டலினின்னு சொல்லப்படுற அந்த சக்தி மனதினுடைய மறு வடிவம் தான். எப்படி வந்து மனதை நம்மளால் பார்க்க முடியாதோ அதே மாதிரி குண்டலினி சக்தி நீங்கள் பார்க்க முடியாது. அது ஒரு சிம்பிளாக தான் நம்ம குறிப்பிடுறோம். அப்போது இந்த சக்தியை, இந்த மனதை மனதை கொண்டு போய் முதல்ல வைத்து பழக வேண்டிய இடம் எதுன்னா, பாதுகாப்பாக நீங்கள் மூலாதாரத்தில் வைக்கணும். அங்கிருந்து படிப்படியாக மிக பாதுகாப்பாக நகர்த்தி கொண்டு போகணும். எடுத்த உடனே கொண்டு போய் நீங்கள் அவ்வளோ பெரிய மனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆற்றல். அந்த ஆற்றலை கொண்டு போய் உங்களை நெற்றி பொட்டில் கொண்டு போய் போட்டீங்கன்னா அந்த பகுதி டேமேஜ் ஆகிடும். அந்த பகுதி இன்னும், அதாவது உங்களுடைய மூலாதாரமோ சுவாதிஷ்டானமோ மணிப்புறமோ அநாகதமோ விசுக்தியோ டேமேஜ் ஆனால் ஆக்ஞா ரெக்கவர் பண்ணிடும். ஆக்ஞாவை கொண்டு உங்களுடைய மற்ற ஐந்து சக்கரங்களையும் நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். நீங்கள் அடிக்கிறதே ஆக்ஞாவை. எடுத்தோடனே நீங்கள் ஆக்ஞாவை அடிக்கிறதுனால அதை தொடர்ந்து மற்ற சக்கரங்களும் பேரலைஸ் ஆகிடும், இயங்காமல் போயிடும்.
அப்போ என்ன ஆகுது கேட்டிங்கன்னா, நெற்றி பொட்டில் கொண்டு போய் நீங்கள் மிகப்பெரிய தாக்குதலை, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நியூக்ளியர் பாம்பை கொண்டு போய் எங்கள் நெற்றி பொட்டில் போடுறீங்க எடுத்தோடனே. அப்படி போடக்கூடாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த மனதை நீங்கள் படிப்படியாக மூலாதாரத்தில் வச்சு, ஏன் மனதை கொண்டு போய் மூலாதாரத்திலிருந்து தொடங்கணும்னு சொல்கிறோம்? ஏன்னா மனம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா வேகம் கொண்டது, உங்களுக்கு தெரியும், அது ரொம்ப ஆவேசமானது, மூர்க்கத்தனமானது. அந்த மூர்க்கத்தனமானதை கொண்டு போய் நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல கொண்டு போய் விட முடியாது. அப்படி விட்டீங்கன்னா அதனுடைய மூர்க்கத்தனம் அடங்காது. அப்போ அந்த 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 விலங்கை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு யானை எடுத்துக்கங்க, யா ஒரு காட்டு யானையை நீங்கள் எடுத்தோடனே கொண்டு வந்து கோயில் வாசல்ல கட்டி போட முடியாது. அதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு தடுப்பு அரண் கொண்ட வேலி வச்சு ஒரு அடைப்பு வச்சு அதுக்குள்ளே போட்டு அதை பழக்குவாங்க. அப்போ அந்த யானை என்ன பண்ணும்னா, அந்த தடுப்பு உடைக்க முயற்சி பண்ணும். மிகப்பெரிய கட்டைகளை கொண்டு ஒரு கூண்டு மாதிரி செஞ்சுருப்பாங்க. அந்த கூண்டையெல்லாம் முட்டி தள்ள பார்க்கும். அப்புறம் இந்த யானையை இந்த யானை பாகன் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்குவாங்க. அப்படி இந்த மனம் அப்படிங்கிற இந்த மூர்க்கத்தனமான அந்த விஷயத்தை, வேகம் கொண்ட ஒரு புயலை போன்ற அந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், இந்த நம்முடைய ஆக்ஞா அப்படிங்கிறது ஆகாயம்னு சொல்கிறோம், அது ஓப்பன் ஸ்பேஸ், அங்கே கொண்டு போய் நீங்கள் விட்டீங்கன்னா அது மூர்க்கத்தனமாக அலையும். அதுதான் உங்களுடைய நெற்றி பொட்டில் நிகழுது. அப்போ இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை ஒரு கடினமான இரும்பு கூண்டுக்குள்ளே கொண்டு போய் போடணும். இரும்பு சட்டம் கொண்ட கூட்டுக்குள்ளே போடணும். மூலாதாரம் என்பது அந்த இரும்பு சட்டம். அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, அந்த சக்தி கீழ் நோக்கி தான் வரும். அப்போ இந்த யானை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த யானையை ஒரு கேட்டு வழியாக தான் உள்ளே கொண்டு போயிருப்பாங்க. அந்த கேட்டை பூட்டியிருப்பாங்க. குண்டலினி யோகத்தில் இந்த மனம் என்ற யானையை மூலாதாரம் என்ற கூட்டுக்குள் விட்டு அது வெளியேறக்கூடிய ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்பான அந்த உறுப்பை அடைத்து விடுவது, அது பிரம்மச்சரியம், பூட்டி வச்சிடுவாங்க. இப்போ அந்த சக்தி உள்ளிருந்து துள்ளும், மூர்க்கத்தனமாக கீழே போக பார்க்கும். இந்த இந்த யானை எப்பவும் அந்த தடுப்பை உடைச்சிட்டு காட்டை நோக்கி ஓட தான் பார்க்கும். ஆனால் அதை நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த மூர்க்கத்தனத்தை குறைத்து அடுத்தடுத்த சக்கரங்களை அதை டைல்யூட் பண்ணி மெதுவாக அடுத்தடுத்த சக்கரத்துக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மேலே ஆக்ஞாவில் விடும்போது, அந்த யானையை, மதம் கொண்ட யானையை நீங்கள் ஆக்ஞாவில் விடும்போது அந்த யானை ஒரு குழந்தை போல சாதுவாக மாறும். அப்போ மூர்க்கத்தனமான அந்த யானையை கொண்டு, ஒரு காட்டு யானையை கொண்டு போய் நேரடியாக நீங்கள் ஒரு உங்கள் வீட்டு வாசலில் விட முடியாது, கோயிலில் கொண்டு போய் விட முடியாது. அதை நீங்கள் டை கொஞ்சம் கொஞ்சமாக மடை மாற்றி அதனுடைய மூர்க்கத்தனத்தை குறைத்து தான் நீங்கள் கொண்டு போய் விடணும். எனவே தான் அந்த மனம் என்ற அந்த மதம் கொண்ட யானையை முதலில் அடைக்க வேண்டிய இடம் மூலாதாரம். எடுத்த உடனே நெற்றி போட்டியில் கொண்டு போய் அதை விடக்கூடாது. விட்டால் அந்த பகுதியை அது சேதப்படுத்தும்.
அப்போது ஆக்ஞா அப்படிங்கிறது ஒரு அமைதியான பகுதி, மூலாதாரம் அப்படிங்கிறது ஏற்கனவே அது ரொம்ப மூமெண்ட் உள்ள பகுதி. அந்த பகுதி உயிர் சக்தி இயங்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறனால அது ஆக்டிவ்ல தான் இருக்கும். ஸோ இந்த ஆக்டிவானது அந்த ஆக்டிவ் இடத்துல கொண்டு போய் விடும்போது அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கும், தன்னை கட்டுப்படுத்தி மூமெண்ட் இருக்கிறதுனால. மூமெண்ட் இல்லாத இடத்துல கொண்டு போய் நீங்கள் விட்டீங்கன்னா அது அந்த கட்டுப்பாட்டை மீறி எல்லாவற்றையும் சேதப்படுத்தும். அப்போ எடுத்தொன்னு கொண்டு போய் மனதை கொண்டு போய் குண்டலினி சக்தியை கொண்டு போய் நேரடியாக நெற்றி பொட்டில் வைக்கக்கூடாது. வைத்தால் அந்த பகுதி சேதமாகும். அந்த பகுதி சேதமானால் மற்ற ஐந்து சக்கரங்களும் சேதமாகும். இதை குணப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். கீழே அஞ்சு சக்கரங்களும் உங்களுக்கு டேமேஜ் ஆச்சுன்னா ஆக்ஞாவை வச்சு நீங்கள் இதை ரிப்பேர் பண்ணிடலாம். அதாவது மெக்கானிக் ஷெட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த, மெக்கானிக் ஷெட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக் விஷயத்த வச்சுக்கிட்டு அந்த டூல்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வண்டிகளையெல்லாம் சரி பண்ண முடியும். அந்த மெக்கானிக் ஷெட்டில் இருக்கிற அந்த மிஷினே கெட்டு போச்சுன்னு வைங்க, எதை எப்படி அதை சரி பண்ணுறது? எனவே அந்த டூல்ஸு அப்படிங்கிறது அந்த ஆக்ஞாவில் தான் இருக்குது. அது ஒர்க் ஷாப், ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒர்க் ஷாப். அந்த ஒர்க் ஷாப்பில் இருக்க டூல்ஸையே நீங்கள் கெடுத்துடுறீங்க, டேமேஜ் பண்ணிடுறீங்க. அப்போ கீழ் நிலைகளில் சக்கரங்களில் பாதிப்பு வரும்போது உங்களால் அங்கேருந்து எந்த டூல்ஸையும் எடுத்து பயன்படுத்த முடியாது. நீங்கள் ஸ்டக் ஆகிடுறீங்க, நீங்கள் ஸ்தம்பிச்சிடுறீங்க. இதுதான் நடக்கும். எனவே எந் எந்த பயிற்சியாக இருந்தாலும் சரி, அதிலும் மிக மிக முக்கியமாக குண்டலினியில் எடுத்த உடனே நெற்றி பொட்டில் கவனம் வச்சு தியானம். யாராவது தீட்சையை நெற்றி பொட்டில் கொடுத்தாலோ அல்லது நெற்றி பொட்டில் நீங்களே கவனம் வைத்து பழகினாலோ அந்த பகுதி மிக கடுமையாக பாதிக்கப்படும். அதிலிருந்து நீங்கள் வெளிவருவது என்பது மிக கடினமாகும். எனவே எடுத்த உடனே நீங்கள் நெற்றி பொட்டில் தியானம் மேற்கொள்ளக்கூடாது. படிப்படியாக தான் நீங்கள், அதனால தான் அவங்க கீழேருந்து கொண்டு வர்றாங்க. இல்லைன்னா அவங்களே சொல்லியிருப்பாங்கல்ல, முன்னோர்களே சொல்லியிருப்பாங்க, ஒரே சக்கரம் போதும், ஆக்ஞாவே போதும், நீங்கள் எடுத்தோடனே அங்கே வைங்க. அவங்க அப்படி சொல்லலை. என்ன காரணம்னா, இந்த மனம் அப்படிங்கிறது அந்த எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல இடைஞ்சல் பண்ணும், சேதத்தை ஏற்படுத்தணும் உங்களுக்கு தெரியும். எனவே அவர்கள் படிப்படியாக அந்த மனதனுடைய வேகத்தை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு அந்த ஆறு சக்கரங்களை அஞ்சு சக்கரங்களை கடந்து வரும்போது ஆறாவது சக்கரத்தில் அந்த மனம் அமைதியாக இருக்கும். இப்படி தான் அந்த மனதை கொண்டு போய் அந்த இடத்துல வைக்கணுமே தவிர, எடுத்த உடனே நீங்கள் கொண்டு ஒரு திடீர் தாக்குதல் மாதிரி, ஒரு கொரில்லா தாக்குதல் மாதிரி கொண்டு போய் நடத்துனீங்கன்னா உங்களுடைய ஆக்ஞா ஆடி போயிடும். எனவே அதில் ஏற்படுற சிக்கல்கள் தான் இது. எனவே இதுதான் ஏன் நெற்றி பொட்டில் எடுத்த உடனேயே நம்முடைய மனதை கொண்டு போய் வைக்கக்கூடாது, கவனத்தை கொண்டு போய் வைக்கக்கூடாது என்று சொல்லப்பட காரணம். ஏனென்றால் என் நீங்கள் எந்த இடத்துல கவனிக்கிறீங்களோ அந்த இடத்துல அழுத்தம் உண்டாகும், அந்த இடத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். எனவே நெற்றி போட்டு எடுத்த உடனே தியானம் செய்வதற்கு ஏற்ற இடம் அல்ல. இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து நீச்சல் பழகணும்னு வைங்களேன், ஒரு சின்ன குட்டையில் ஒரு ரப்பர் டியூப்பை கட்டிட்டு இல்லைன்னா யாரையாவது பிடிச்சிக்கிட்டு அப்படி தான் நீங்கள் நீச்சல் பழக முடியும். நீங்கள் நீச்சல் பழகுறேன் அப்படின்னு எடுத்தோடனே கடலில் குதிச்சிங்கன்னா என்ன ஆகும்? அலை கொண்டு போயிடும். அந்த மாதிரி தான் ஆக்ஞாவில் எடுத்து, ஆக்ஞா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அலை, அதில் போய் நீங்கள் விழுந்தீங்கன்னா அது உங்களை கொண்டு போயிடும், பாதிப்பு ஏற்படும். எனவே அப்படி செய்யக்கூடாது. சின்ன முயற்சியில் தொடங்கி படிப்படியாக அதை எடுத்து செல்ல வேண்டும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடியெல்லாம் வேலை செய்யாது. அதிரடியாக ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து தான். எனவே இதுதான் நெற்றி போட்டில் எடுத்த உடனேயே நாம் அந்த சக்தியை ஏற்றக்கூடாது. ஏற்றினால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் உருவாகும். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதற்கு இந்த சக்கரங்கள் முதல்ல இந்த ஆக்ஞாவை சரி பண்ணணும். ஆக்ஞாவை சரி பண்ணி ஆக்ஞாவின் மூலமாக மற்ற சர சக்கரங்களை சரி பண்ணணும். அப்படி செய்தால் தான் நீங்கள் மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு வர முடியும். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிரமமாயிடும். அன்றாட வாழ்க்கை நடத்துறதே ரொம்ப கடினமாயிடும். மற்றவர்களை மாதிரி ஒரு சாதாரண வாழ்க்கை கூட நடத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு பரிதாபத்திற்குரிய நிலையாயிடும். எனவே இந்த தவறை செய்யாதீர்கள். யாராவது நெற்றி போட்டில் நேரடியாக தீட்சை அளித்தால் அந்த இடத்தை செல்வதற்கு தவிர்த்து விடுங்கள். அது உங்களுக்கு அப்போதைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இரு தெரிஞ்சாலும் அது அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அதன் பிறகு நீண்ட வருடங்களுக்கு, பல வருடங்களுக்கு உங்களுக்கு அந்த தொந்தரவை கொடுத்து கொண்டிருக்கும். இதுதான் அதனுடைய ரகசியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.